கோவையில் மிகவும் பிரபலமான, மக்களிடையே அதிக வரவேற்பை பெற்ற கோ கிளாம் தொடர்ந்து 10ஆம் ஆண்டாக தனது விற்பனை கண்காட்சியின் துவக்க விழா அவினாசி சாலையில் உள்ள ரெசிடென்சியில் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களான ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக மீனா, விஜயலட்சுமி, கவிதா, மகேஸ்வரி, தீபிகா ராவ், ஃபல்குனா பதானி, மாலினி, திருதி செந்தில், அபிராமி சிபி ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி இக்கண்காட்சியை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியை தொடர்ந்து நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர்களான ஹீனா மற்றும் ராகுல் கூறுகையில், மக்களிடையே அதிக வரவேற்பை பெற்ற கோ கிளாம் தொடர்ந்து 10வது ஆண்டாக விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது. இந்த 10வது ஆண்டை கொண்டாடும் விதமாக ஆகஸ்ட் 30, 31 மற்றும் செப்டம்பர் 1ஆம் தேதி வரை ஸ்பெஷல் எடிஷன் மற்றும் ஓணம் பண்டிகை சிறப்பு விற்பனையாக பெண்களுக்கான பல்வேறு விதமான ஆடைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. இந்த விற்பனை கண்காட்சியில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகளுக்கான ஆடைகள், பரிசு பொருட்கள், வீட்டு அலங்கார பொருட்கள் என 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் கோடை மற்றும் குளிர்காலங்களுக்கு ஏற்ற வகையிலான காட்டன் துணி வகைகள் கொல்கத்தா, லூதியானா, குஜராத் போன்ற முக்கிய மாநிலங்களிலிருந்தும் பிரத்யேகமாக விற்பனை செய்யப்படுவதாகவும், குழந்தைகளுக்கான கைவினை பொருட்கள், பிரத்யேக டிசைனில் உருவாக்கப்பட்ட காலணிகள், ஜிமிக்கி, கம்மல், வெள்ளி அணிகலன்கள், அழகுக்கலை பொருட்கள், சிகை அலங்கார பொருட்கள், வாசனை திரவியங்கள், பெண்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளதாகவும், இக்கண்காட்சிக்கு கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், உதகை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வாடிக்கையாளர்கள் ஆர்வமுடன் வந்து பொருட்களை வாங்கிச் செல்வதாகவும் தெரிவித்தனர்.
இருக்கோம். என் பேர் நீலா. நான் வந்து ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், கோயம்புத்தூர்ல ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஃபிக்கிலையும் வந்து சேர்பர்சனா இருக்கேன். ஸோ இன்னைக்கு கோகிளாம் எக்ஸிபிஷனுடைய இனாகரேஷன். இந்த எக்ஸிபிஷன் இன்னைக்கு Friday, Saturday, Sunday 3 days வந்து ரெசிடென்சியில் நடக்குது. 30, 31 and 1st September, 3 நாள். ஸோ இங்க வந்து எல்லா ஏஜ் குரூப்ஸுக்கும் உண்டான க்ளோத்திங் அக்ராஸ் இந்தியால இருந்து கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி ஜுவல்லரிஸ், கிட்ஸுக்கான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே. இது வந்து இப்போ கண்டினியூஸா இந்த கோகிளாம் எக்ஸிபிஷன் இப்போ 10th இயரா வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அவங்க நடத்துற எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ எல்லாருமே இந்த டைம்ல இந்த 3 டேஸ் இருக்கிறப்போ you have நல்லா ஃபேஷனபிளாவும் இருக்கு, அஃபோர்டபுளாவும் இருக்கு. ஸோ இது வந்து என்ட்ரியும் ஃப்ரீயா இருக்கிறதுனால எல்லாரும் வந்து பார்த்தாங்கன்னா எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ தீபாவளியும் வரப்போகுது, எல்லா ஃபெஸ்டிவல் சீசன் வர்றதுனால இது ஒரு நல்ல ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். ஸோ எல்லாருக்கும் வந்து ரொம்ப தேங்க்ஸுங்க. Thank you.
Good morning everyone. என் பேர் ஜெயலக்ஷ்மிங்க. I am director of Orange Sorting Machines, Chinnavedampatti, Coimbatore. இங்க வந்திருக்கும் அனைத்து மகளிருக்கும் என்னோட பணிவான அன்பான வணக்கங்கள். ஹீனா வந்து எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு. அவங்க வந்து இந்த கோகிளாம் எக்ஸிபிஷனுக்காக என்னை வந்து அழைச்சிருந்தாங்க. ஆக்சுவலி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். I am very much surprised to see all the materials. ரொம்பவே எல்லாமே அழகா இருக்கு. ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸஸ், ரொம்ப ஃபேன்சியா, ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் மோரோவர் இது வந்து 10th year அப்படிங்கிறது சொன்னாங்க மேடம். ரொம்பவே சந்தோஷம். இந்த 10th year வந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லா நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவங்க இன்னும் நிறைய இயர்ஸ்க்கு எடுத்துட்டு போகணுன்ட்டு, இது எல்லா மக்களுக்கும் போய் ரீச் ஆகணும். இங்க மோரோவர் ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே நடக்கிறதுனால ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். எல்லா மக்கள் வந்து இங்க வந்து துணிமணிகளை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். So thank you everyone and thanks Heena. ரொம்ப <laughs> thanks என்னை கூப்பிட்டதுக்கு. Thank you.
Thank you.
Done, ready. அன்புள்ளங்களுக்கு வணக்கம். என் பேர் ராகுல், இவங்க பேர் ஹீனா. இங்க கோகிளாம் ஷாப்பிங் நடைபெறுவது. ரெசிடென்சி ஹோட்டல், என்ட்ரி ஃப்ரீ தான். ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே, ஆகஸ்ட் 30, 31, செப்டம்பர் 1ஆம் தேதி. குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, லேடிஸ் ஃபார் ஹோம் ஃபர்னிஷிங் இருக்கு, ஜென்ஸுக்கு இருக்கு. அப்புறம் வந்து கிட்ஸ் சம்பந்தப்பட்டது பல ஐட்டம்ஸ் இருக்கு. ஜுவல்லரி இருக்கு, க்ளோதிங் இருக்கு. பல ஸ்டேட்ல இருந்து வந்து கலந்துருக்கிறாங்க. எல்லாருமே வந்து பாருங்க. Friday, Saturday, Sunday entry free தான். Residency hotel, Avinashi road. மிக்க நன்றி.
Thank you.